நீங்க தான் சகுனி மாமனா?
ஆமாடா கண்ணு.
சரிங்க.
சகுனி மாமன் நடுவீட்டு
மாமன் அழைத்து வந்தாயா?
ஆ
தெய்வம் குத்து விளக்கு நான் தான்.
குத்து விளக்கு.
என் மயிர் மகன் துரியோதனன்.
ஓ மயிர் மகனா?
மருமகனா இவனோட செவிட்டு கூதியாட்டங்குது.
ஓ மருமக துரியோதன
மருமகன் துரியோதனன் ஏது காரணமும் தெரியவில்லை,
அழைத்திருக்கிறார்.
மாமா
அழைத்திருக்கிறான்.
வாங்க போலாம் வாங்க.
மாமா அவர்களே, ஒரு வட்ட பூபாதி மாமா.
மருமகனே துரியோதனா,
டேய் போடுற சமாதானம்.
ஏய்
அப்படியே நவுந்து ஒரு ஆட்டோ சாமி, நவுந்து கட்டுங்க.
குட்டி சிம்மாசனம் தட்டி சேர கொஞ்சம்
மாமா எனக்கு ரத்தன சுமாதானித்து அமர்வாய் மாமா. இந்த உலகத்தில் முதல் தெய்வம் இல்லை விட்டா யாரும் இல்லை எனக்கு.
அப்படின்னு
மாமா
உலகத்தில் யாரும் இல்ல. மருமகனே ஆகட்டும் ஆகட்டும்.
மாமா அமருங்கள், மாமா அமருங்கள்.
எங்கம்மா சுமாதானத்தை காணோம்.
ஆ ஏய் சிமாதானத்தை போடுறா, சிமாதானத்தை போடுறா.
ஏன் மகாராஜா? ஓய் என்னங்க போட்டுங்க.
டேய் நல்லா தூக்கி போடுறான்.
ஓ நல்லா தூக்கி போடணும்.
ஆமா.
இப்போ போடுற மாதிரி தூக்கி போட்டுங்க.
ஆ டேய் நிமித்தி போடுறா,
இவன் இவன் ஏழுநூறு ரூபாய் என்ன எவ்வளவோ தெரியல. இது எட்நூறு ரூபாயா எழுநூறு ரூபாயா நானூறு ரூபாய் பிடிக்கிறான்.
வச்சாரா?
இவன் சம்பளத்துல காலையில பிடிக்கிறாங்க.
ஏங்க திரும்பி போடணும் அவ்வளவு தானே?
திருப்பி போடுறா.
நீங்க சொல்ற மாதிரியே கேக்குறீங்க மகாராஜா. நீங்க சொன்ன பிறகு நான் செய்யாத என்ன?
ஐநூத்தி ஐம்பதா? சரி சரி.
ஏ திருப்பி திருப்பி போட்டாச்சு.
டேய் என்னடா எது சொன்னாலும் இப்படி எடுக்கப்படுகான வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றான்.
உட்கார சொல்லுங்க. உட்காருங்க சாமி. ஏங்க நீங்க ஓய் ஓ உட்கார்ற மாதிரி போடணும்.
டேய் உட்கார வருவது போல செய்டா. ஆமா.
இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க, உட்கார்ற மாதிரி போடுறேன். இப்போ உட்கார சொல்லுங்க சாமி.
ஏன்டா இதுல உட்கார முடியுமா எப்படி?
உட்கார சொல்லுங்க.
நான் அமரக்கூடிய சுமாதனம் சரிப்படுத்தி நேராக போடு.
ஓ நீங்க அமரக்கூடிய சிம்மாசனம் நேராக போடணும்.
ஆ மாமா அமருங்கள், மாமா அமருங்கள்,
ம் போட்டாச்சுங்க. ஆ
மருமகனே துரியோதனா, ஆகட்டும்.
மாமா அமருங்கள், மாமா அமருங்கள்.
இவன் இவனை சந்தேகமா இருக்குது இந்த சுமாதானம் அமைக்கிறவன்.
இல்ல இல்ல உட்காருங்க, புடிச்சுக்கிறேன் உட்காருங்க.
பார்த்து உட்காருங்கள்.
ஊசி கத்தட்டு இருக்கு.
மாமா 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 ஏய் கையை பிடிச்சது விடலாம்.
மாமா ஓ கையை பிடிச்சி சொல்லுங்க.
ஏண்டா ஆதமத்த நாயே, என் மாமன ஏண்டா இப்படி செய்கிற? ஏண்டா சுமாதானத்தை போடுறா? என்னடா இப்படி போடுற?
ஏங்க மண்ணு இருக்குதுங்க, மண்ணு தூசு தூசு இருந்தது தொடச்சு விட்டேன்.
போடாங்க. ஆ மாமா
உட்காருங்க
மருமகனே, நம்பலாமா?
அமருங்கள்.
இப்பொழுதாவது நம்பலாமா?
உட்காருங்க உட்காருங்க. என்ன பண்ண மாட்டேன்.
அவர்கள் அவர்களை பயப்பட வேண்டாம்.
உட்காருங்க
துரியோதனா, இதுதான் உன்னுடைய துரியோதனன் பொய்ப்பந்தன் என்று இப்ப நன்றாக புரிகிறது.
மாமா அமருங்கள், அமருங்கள்.
உட்காரு சாமி, உட்காரு உட்காரு உட்காரு. அடிப்புறோம் உட்காரு டக்குன்னு.
நான் அமரக்கூடிய சமாதானம்,
ஆ
ஆகட்டும்.
அதனால அமர வைத்திருக்கின்றேன்.
ஆ மருமகனே,
மாமா பலவிதமான மலர்களை கொண்டு வந்து உன் பாதத்திலே குவித்து நந்தியை விட்ட மாலை தரித்த நராதபதி என்று சொல்லக்கூடிய நரதீபனாகிய அணிந்து கூடி வணங்கி செய்திருக்கின்றேன் மாமா.
ஆ ஆமா.
ஆகட்டும் துரியோதனா. பாதமடிந்த துரியனே பகுடனே வாழ்கவாய்.
ஆகட்டும் மாமா.
வாழ்கவா வாழ்கவா வையகத்தில் வாழ்கவா.
சந்தோஷம் மாமா.
வாழுதூடி பூலகத்தை நீடுடைய வாழ்கவா.
ஆகட்டும் மாமா அவர்கள்.
ஆ மருமகனே,
மாமா
என் திருமணி வாதத்திலே வந்திருக்கிறபடியால் வணங்காத முடியோன் என் மருமகனே துரியோதனா என்றும் தீர்க்காயல் பெற்று எப்பொழுதும் இந்த அஸ்தாபுரத்திற்கு நீயே.
சரி. ஆ ஆ ஆ மாமா, நீ என்று சொல்ல வார்த்தை
ஓ, என்ன இழுக்கிற அடிக்குது
அதானே
மீண்டும் உன்னுடைய வாயில் வரவில்லை.
ரொம்ப இழுக்குது.
என் மாமனுடைய சிரிப்பு பார்வை எப்படி இருக்குது?
அருமைங்க.
மாமா, வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் என்று வார்த்தை கூறிக்கொண்டே இருந்து
மருமகனே, வாயில் வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வைகுந்தம் வரைக்கும்.
ஆ
அப்படி
வைகுந்தம் வரைக்கும் எங்க சேலம் பக்கத்துல இருக்குது அந்த வைகுந்தம் வரைக்குமாங்க.
அது வைகுண்டம்.
ஓ வைகுண்டமா?
மாமா,
ஆ
மருமகனே
நேற்று வரை ரதகத பதாதி என்று சொல்லக்கூடிய
சரி. ஆ
சொல்லக்கூடிய
சேனாதி சேனைகளும் மன்னாதி மன்னர்களும்
சரி. ஆமா
மன்னர்களும்
மகுடமொழி தரித்த வீரர்களும் நேற்று வரை ஆறு நாடு சண்டையில தோல்வியடைந்து விட்டார்களே மாமா.
வீரர்களும். ஆ
மாமா, என்னடா நான் கழகத்தில் இருக்கிறேன், மாமா சிரித்துக் கொண்டிருக்கிறார்.
அதானே.
மாமா, முதல் நாள் சண்டையில் நம்ம வெற்றி கண்டோம்.
மருமகனே
ஆ
உண்மைதான்,
மீண்டும் ஆறு நாள் சண்டை தோல்வியாகி விட்டது.
என்றோடு தோல்விதான் நடந்திருக்கிறோம்.
உண்மைதான்.
டேய், என் மருமகனுக்கு ஆழ்ந்த வருத்தம்.
ஓய் ஆமாங்க.
அதனால்
ஆ
அதனால் எட்டாம் நாள் சண்டை
காலை விடிந்தால் எட்டாம் நாள் சண்டை, எட்டாம் நாள் துவக்கம்.
ஆமா.
உண்மைதான்.
அதனால்
ஆ
அதுக்கு யாரு போவது, என்ன செய்வது ஒன்றுமே தெரியவில்லை. படுத்த ஒருக்குமில்லை, சாப்பிட்டால் சாப்பிட முடியவில்லை.
எப்படி வரும்?
எப்படி வரும்?
இந்த நாட்டை ஜெபிக்க வேண்டும் மாமா, நாடை விட்டு வர வேண்டும்.
ஏங்க ஏங்க ஆமா.
ஆனால் மருமகனே, இந்த எட்டாவது நாள் சண்டைக்கு யாருக்கு ஜனாதிபதி பட்டம் கொடுத்து
ம் மாமா
யாருக்கு?
கொடுத்து
படைகளை வகுந்து வகுத்து எப்படி வியூகப்படுத்தி யாரோடு யாரை அனுப்பினால் எப்படி வியூகம் என்பதை பயன்படுத்தி
ஆமா. சரி.
படுத்தி
பாண்டவர் தரப்பை கூண்டோடு ஒரே ஒரு தினத்தில் அழித்து விட்டு வந்து விடுவார்.
ஆ
மாமா, என்ன வார்த்தை
துரியோதனா மருமகனே, அதாவது
ஏய் போய் சட்டி மாட்டு வாடா போடா. என்ன அம்மனடியா வந்துக்கிறீங்க எல்லாம்?
முன்னூத்தி மாமங்கலத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆண்டு வரக்கூடிய
சரி.
அருகாமல் இருக்கக்கூடிய ஏகச்சக்கராயபுரம்,
ஏக சக்கராயபுரம்
ஆ
ஏக சக்கராய மலையிலே இருக்கும்
சரி
இருக்கும்
அலுமுஜன் பக்கா சூரனுடைய மகனாகப்பட்ட அலுமுஜாசூரன் அவன் இருக்கிறான்.
அள்ளும்பூஜன். சரி
தந்தையார்களை கொன்றவனை எப்பொழுதாவது நான் கொல்வேன் என்று சபதம் எடுத்து
மாமா,
சரிங்க.
சாகாத
ஆம்,
ஆமா உடல்.
வேகாத உடல்.
வேக்காத உடல்.
எவன் ஒருவன் இந்த புவனத்திலே செத்தவன் எழுந்து வந்து என்னோடு போர் செய்கிறானோ அவனால் மட்டுமே எனக்கு அழிவே ஒழிய உயிரோடு இருக்கிறவன் எவன் வந்தாலும் அவன் எல்லாம் அவன் கையிலே மரணம் அடைவார்கள்.
ஆ சரி. ஆமா.
மாமா
அப்படிப்பட்ட வரம் பெற்றவன் அலுமுஜன்.
சரி
அது பூஜன்.
சரி மாமா.
அப்படிப்பட்ட வரம் கொண்டவன் அலுமுஜன் இருக்கிறான்.
ஆ
சரி.
அவன் தந்தையாராகப்பட்ட முகா பகாசூரனை முன்னூத்தி மா மங்களத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த
ஆ
ஆ
அந்த மகன் என்ற அரக்கனை மடித்தான் பீமன்.
சரி.
சரி.
பாண்டவர்கள் மேல் பகை கொண்டிருக்கிறான் அவன் மகன் அலுமுஜன்.
ஓ அழுமுதன்.
அது பூஜன்.
அதனால் அவன் காளிகா தேவியிடத்திலே வரம் பெற்றிருக்கிறான்.
ஏ ஆஹா.
சரி.
இந்த பூமியிலே அவன் ஒருத்தன் செத்து மீண்டும் உயிரோட வரணும்.
ஆ
மாமா, நீ சொல்வது எனக்கு ஒரு யோசனை.
எப்படி? ஆ
செத்தவன் எழுந்து வந்து சண்டை செய்ய முடியுமா?
முடியாது முடியாது, செத்து போனவன் போனவன் தான்.
அப்படிதான் யாராவது வந்து கொல்ல முடியுமா இல்லை? மாமா மாமா, அதனாலே
மருமகனே, மாமனுடைய ஓசனை எப்படி?
ஆ அருமை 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 அருமை.
மாமா
அதனால் அன்னவனிடத்திலே சென்று
ஆ ஆ
சென்று
தந்திர மார்க்கத்தோடு நான் தான் பாண்டவர்க்கும் எனக்கும் வகை
ஆமா.
பகை.
உன்னை தேடி வந்திருக்கிறேன் அசுரனே.
ஆஹா.
சரி.
நாளை தினம் எட்டாவது நாள், இன்றோடு ஏழு தினங்கள் பாண்டவர்களோடு நான் சண்டை செய்திருக்கிறேன்,
சண்டை செய்திருக்கிறேன்,
ஆமா.
ஜெயிக்க முடியவில்லை,
ஜெயிக்க முடியவில்லை.
ஆ
உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று அனுமதியிடத்திலே உன்னுடைய சேனாதிபதி பட்டத்தை கொடுத்து வாளாயத்தை கொடுத்து
கொடுத்து
ஆ
ஆகட்டும் மாமா.
பாண்டவர் சேனைக்கு சண்டைக்கு செல்ல வைத்தால் ஒரே ஒரு தினத்திலே பாண்டவர்களை முடித்து விடுவான்.
முடித்து விடுவான்.
அடுத்த நாள் ஒன்பதாவது நாள் உனக்கு அரசாடை
மாமா
அருமை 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 அருமை.
மாமா
உன்னை மேல வைக்கிற அடுத்த நாள்ல.
எங்க மேல சொர்க்கத்துலயா?
மாமா, என்ன வார்த்தை சொல்லுகிறார்?
அவன் கிடக்க போறான் கிறுக்கு பையில.
சரி,
அதனால எட்டாவது நாள்லயே பாண்டவர்களை முடித்து விட்டால்
ஆ முடித்து விட்டால்
முடித்துவிட்டால்
ஒன்பதாவது நாள் உன்னை நான் மேல வைக்கிறேன், மேல வைக்கிறேன்.
ஆ பாட மேல அப்படித்தான் சொல்றாரு இருக்குது.
எங்கு மாமா வைத்துக் கொண்டிருக்கிறாய்? ஏய் மாமா
நான் அப்படி சொன்னா
ஓ மேல
ஏய்
ஓய்.
மாமா, சரி மாமா.
சுமாதனத்துல எப்படி மீண்டும் அஸ்தினாபுரம் ஐம்பத்தாறு நாட்டிற்கும் நீயே அரசன்.
என் மாமனால் மாமன் தான்,
எப்படி?
ஆமா ஆமா.
எந்த யோசனை சொன்னாலும் சரியாக கூறுவார்.
ஆ ஆமா.
மாமா, இந்த வாழ குடுங்கி உடனாக சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ ஓய்.
ஏய்
நில்லு துரியோதனா,
சென்று விட்டால்
ஆ
உன்னுடைய மனைவியாகில் பேரும் புகழ்பெற்ற பெருந்துருமாலானை
உண்மைதான்.
ஆமாங்க.
பெருந்துருவானை
ஏ
ம்
எனதிடத்தில் இல்ல வன்பாக இருப்பாள்.
அதானே எங்க போயிட்டாருன்னு.
என் மருமகன் எங்கே ஜெகடி மாமா அப்படி என்று கேட்டால்
ஏ ஏ ஏ
ஆ அதானே.
நான் என்ன வார்த்தை சொல்வேன்?
மாமா, சொல்லாத போய்விட்டா எங்க போனார் என்று
ம்
ஆமா.
அவளை கலந்து விடுவாள்.
அழைந்து விடுவாள்.
அதனாலே
அதனாலே எனது மகளாகப்பட்ட பெருந்திருமானை அந்த மக இருக்கிறான்.
அழைத்து வாருங்கள், சொல்லிவிட்டு போகிறேன்.
அன்னவனை நான் அழைத்து வருகிறேன். அவனிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு செல்வாய்.
பிறகு போங்க
ஆகட்டும் மாமா, ஏழு நாட்டாலும்
ஆகட்டும்.
ஐயா மகா.
பாண்டவரை கொல்லலாம் என்று யோசனையோடு புறப்படுகிறேன்.
ஆமா. ஆ
என் மாமன் சொன்னார், அது போன்று என் மனைவிகள் அழைத்து வா, சொல்லிவிட்டு செல்கிறேன்.
சரி, அப்படி ஆகட்டுங்க.
ஏய், சபையார்களே, இதோ துரியமன்னகப்பட்டவர் தன் மனைவி அழைக்க இதோ பானுமதி அம்மா சபைக்கு தருவார். மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.